Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே தொடர்ந்து நிறைய வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு கோவிலை பற்றி பார்ப்போம். அற்புதம் மட்டும் இல்லை, ரொம்ப அதிசயமான கோயில். ஆகாய தத்துவத்திற்கு உண்டான கோயில், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கோயில் தான் அது. சிதம்பரம் நடராஜர் கோயில் தான். இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலில் வேற என்ன சிறப்பு, கிரகங்கள் ரீதியாக என்ன சிறப்பு அப்படின்றது ஒரு கேள்வி. இந்த கிரகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோவிலில் நடந்த ஒரு அதிசயமான சம்பவம், என்னுடைய கிளையண்ட்டுக்கு நடந்த ஒரு சம்பவத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது என்னென்னா, இவங்க வெளிநாட்டில் நிறைய பணத்தை முதலீடு செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த முதலீடு செஞ்ச பணம் இவங்களுக்கு திரும்ப வரலை, பேமெண்ட் வரலை. நிறைய பொருட்களை அனுப்பிட்டாங்க. அங்கேருந்து ஏதோ ஒரு ஒப்புதல் கிடைக்காம அந்த ஊரில் அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் அப்படியே நிறுத்தி வச்சுட்டாங்க. இவங்களுக்கு அதனால் மிகப்பெரிய இழப்பு. இழப்புன்னா கொஞ்சம் நஞ்சம் இழப்பு இல்லை. இவங்க காலகாலமாக சம்பாரித்து வச்ச அனைத்து பணமும் இது ஒரே ஒரு விஷயத்தில் மூழ்கடிச்சிடும். அப்படி ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டாங்க. இவங்களுக்கு இந்த பணம் ரிலீஸ் ஆகணும். ரிலீஸ் ஆகணும்னா அந்த நாடு அந்த பொருளுக்கு முதல்ல அனுமதி கொடுக்கணும். அனுமதி கொடுத்தாதான் பையர் அந்த பொருளை எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுப்பாங்க. இருந்ததுலேயே மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து இவங்க அனுப்பின பொருட்கள் அதில் மாட்டிருச்சு. எந்த ஏற்கனவே அங்கே வாங்குகிற பையர்கிட்ட இன்னும் இவங்களுடைய பணம் நிறைய இருக்குது. இது சரியானா தான் மொத்த பணமும் வந்து சேரும்ன்ற சூழ்நிலை. இப்படி ஒரு சூழ்நிலையில் இவங்க எங்கிட்ட வந்தாங்க. வந்து இதுக்கு ஒரு தீர்வு வேணும்னு சொல்லி கேட்டாங்க. ஜாதகத்தை பார்த்தா தெளிவாக தெரிஞ்சிருச்சு, இந்த பணம் வந்து இவங்களுக்கு வந்து சேரப்போகுதுன்றது தெரிஞ்சிருச்சு. இந்த பணத்தை இவங்களுக்கு திரும்ப கொடுக்க போகிறது யார் அப்படின்னு கேட்டால் நடராஜர் தான். அந்த ஜாதகத்தில் சூரியனும் புதனும் இவருக்கு பணத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல உட்காந்துருந்தாங்க. இந்த சூரியன் புதன் அப்படிங்கிறது தான் நம்ம நடராஜராக வருவாங்க. வித்தையாடக்கூடிய சிவன் யார் அப்படின்னா அவர் தான் இல்லையா? அதனால இந்த கிரகம் இவங்களுக்கு பணத்தை கொடுக்கும்ன்றதை தெரிஞ்சு அந்த கோயிலுக்கு போக சொன்னேன். இந்த ரெண்டு கிரகத்தை குருவும் பார்வை செய்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதுனால குரு தனக்காரகன் இல்லையா? அப்போ இந்த இறைவனோட இந்த குருவுடைய தன்மையும் ஒன்று சேர்க்க வேண்டியிருக்கு. இந்த கோவிலில் போயிட்டு ஏதாவது இனிப்புகளை வழங்கிட்டு நீங்கள் அங்கேருந்து வாங்க, உங்களுக்கு உண்டான பணம் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவங்களும் சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போனாங்க. போயிட்டு தரிசனம் பண்ணாங்க. வாங்கி வந்த அந்த இனிப்புகளை வந்து அங்கே இருக்கவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு சின்ன பையன் அங்கே வந்திருக்கிறான். அந்த சின்ன பையன் வந்து எனக்கு அந்த இனிப்பு கொடுங்கன்னு சொல்லி வாங்கியிருக்கான். இவங்க ஒன்று கொடுத்துருக்காங்க, இன்னொன்று கொடுங்கன்னு கேட்டிருக்கிறான். அப்போ இவங்க ரெண்டாக கொடுத்துருக்குறாங்க. வாங்கிட்டு எங்கேயோ போயிட்டான். போயிட்டு திரும்பவும் கொஞ்ச நேரத்தில் அவனே திரும்ப வந்திருக்கிறான். எனக்கு ஸ்வீட்டு கொடுங்கன்னு கேட்டிருக்கான். திரும்ப ஒன்று கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்கான். வாங்கிட்டு ரெண்டாவது தடவையும் எடுத்துகிட்டு போயிட்டான். மூன்றாவது முறையும் அப்படி வந்து கேட்கும் பொழுது, தம்பி யாருக்கு நீ சாப்பிட்றியா, யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்குற அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இல்லை, நான் எனக்கு வேணும் கொடுங்க, நான் தான் சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்கான். சரி, இவங்க கொஞ்சம் சந்தேகப்பட்டு இந்த கையில் திரும்பவும் ரெண்டு வாங்கியிருக்கிறான், ரெண்டை கொடுத்துட்ருக்குறாங்க. ரெண்டை கொடுத்துட்டு அந்த பையன் போகிறப்ப இவங்க கூட பண்ண இவங்களோட மக பின்னாடியே பின்தொடர்ந்து போய் பார்த்துருக்குறாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு நாய் ஒன்று குட்டி போட்டு அந்த குட்டியோடு சேர்ந்து அங்கே வாசலில் இருந்திருக்குது. இந்த பையன் போய் அந்த ஸ்வீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு அந்த நாய்க்குட்டிகளுக்கு வந்து அவன் போடுறான். அந்த நாய்க்குட்டியும் சாப்பிடுது, அந்த தாயும் சாப்பிடுது. இதை பார்த்தோன்னா அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாட்ட சொல்லியிருக்கு, ஸ்வீட்டெல்லாம் வாங்கி கொண்டு போய் அந்த பையன் நாய்க்கு போடுறான் அப்படின்னோடனே அந்த பையன் நாலாவது தடவையும் வாங்குறதுக்கு திரும்ப உள்ளே வந்திருக்கான். உள்ளே வந்தோடனே எனக்கு ஸ்வீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டோன்னே அவங்க அப்பா நாய்க்கு போடுறான், ஏதோ ஒரு நல்ல வேலை செய்கிறான்னு சொல்லிட்டு அந்த மொத்த ஸ்வீட்டையும் அந்த பையன்ட்டையே கொடுத்து இந்தா எல்லாத்தையும் கொண்டு போய் நாய்க்கு போடுன்னு சொல்லி கொடுத்துட்ருக்கிறாரு. கொடுத்துட்டு இந்த சம்பவத்தை எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார். சார், இது போல் ஒரு பையன் அவன் திரும்ப திரும்ப வந்து வாங்கினான், கடைசியில் பார்த்தா அது நாய்க்குட்டிக்கு போய் போட்டான், திரும்ப வந்து கேட்டோன்னா நான் கொடுத்து விட்டேன் சார் அப்படின்னோடனே, இது சரியா தப்பான்னு எனக்கு புரியல, நீங்கள் மனுஷனுக்கு தான் கொடுக்க சொன்னீங்க, ஆனால் அந்த பையன் கொண்டு போய் நாய்க்கு போட்டானே, இது எதுவும் தப்பா அப்படின்னு கேட்டோன்னே, எந்த பொருள் யாருக்கிட்ட போய் சேரணும்னு எழுதியிருக்கோ அந்த பொருள் அவங்களுக்கு தான் போய் சேரும். நிச்சயம் அந்த இடத்துல உங்ககிட்ட வசூல் பண்ண வேண்டியது அந்த நாய் தான். அதனால் அந்த நாய்க்கு போய் அந்த சிறுவன் மூலமாக போய் சேர்ந்துருச்சு. உங்கள் பிரச்சனையிலையும் உங்கள் ஜாதகத்திலையும் நாய்க்குண்டான ஒரு அம்சம் ஜாதகத்தில் இருக்குது. சரியான இடம் சரியான பரிகாரம் தான் நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க, உங்களுக்கு நிச்சயம் அந்த பணம் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே போல் இவர் கொஞ்ச காலம்தான் ஆயிடுச்சு, அவருக்கு அந்த பிரச்சனை அங்கே முடிவுக்கு வந்துருச்சு, அங்கே வந்து கிளியரன்ஸ் கிடச்சிருச்சு. இவர் ரொம்ப மகிழ்ச்சி ஆகிட்டார். மகிழ்ச்சி ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு முறை என்னை பார்க்கும்போது சொன்னார், அந்த பையன் நாய்க்கு போடும் பொழுதே எனக்கு மனசில் உள்ளூர தோணுச்சு சார், இந்த பணம் நமக்கு வந்துடும், நம்ம பிரச்சனையெல்லாம் இந்த நாய் வந்து எடுத்துக்கிச்சு அப்படின்ற மாதிரி தோணுச்சு சார். நீங்களும் அதே தான் சொன்னீங்க, அதே போல் சம்பவங்களும் நடந்தது, எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி அப்படின்னார். இது போல் கிரகங்களை கொண்டு நிறைய அதிசயங்களை பண்ண முடியும். ஆனால் அந்த கிரகங்கள் சரியான பாவத்தை கொண்டு சரியான கிரகங்களை எடுத்து அதற்குண்டான கோவிலை அமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா இந்த கிரகங்கள் கோவில்கள் வாயிலாக நமக்கு நல்லது பண்ணி கொடுக்கும். இது போல் நிறைய அதிசயமான விஷயங்கள் இருக்குது. இந்த கோவிலுக்கு வேற யார் யாரெல்லாம் போகலாம்? இந்த 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு இதெல்லாம் மறைவிடம்னு நம்ம படிச்சிருக்கோம். இந்த 3 இடங்கள்ல சூரியன் புதன் யாருக்கெல்லாம் இருக்க பிறந்தாங்களோ அவங்க இந்த கோயிலுக்கு போகலாம். என்ன மறைவிடமாகி மறைஞ்சு போன கிரகங்களுக்கு நம்ம எதுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் போங்க, அதில் ஒரு சூட்சமம் இருக்குது. 6, 8, 12 யாருக்கெல்லாம் சூரியன் புதன் சேர்க்கை இருக்கோ அவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வரீங்களோ அவங்க நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை நீங்கள் சாதிக்க பெறுவீங்க அல்லது அடைய பெறுவீங்க. இது நீங்கள் போய் பாருங்கள். முக்கியமாக இந்த கோயிலுக்கு நீங்கள் புதன்கிழமையாவது அல்லது ஞாயிற்றுக்கிழமையாவது போயிட்டு வரும்போது ரொம்ப அபரிமிதமான பலன்களை இது உங்களுக்கு வாரி வழங்குதுன்றதை தெரிவிச்சுக்கிறேன். இது போல் நிறைய கோவில்களும் அதிசயங்களும் கிரகங்கள் வாயிலாக நமக்கு பலனளிக்கிறதுக்காக காத்துட்ருக்கு. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் ஒவ்வொன்றா பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.